இப்போ இந்த கதையை கேட்டேன்னா கர்மா தியரி மறக்கவே மறக்காது. ஒரு ஊரில் ஒரு புடலங்காய் வியாபாரி இருந்தான். தினமும் அந்த வழியாக வேதம் படித்தவர் ஒருத்தர் வந்தார். இவன் என்ன பண்ணான், வேதம் படித்தவாளுக்கு தானம் பண்ணா புண்ணியம்ட்டு டெய்லி ஒரு புடலங்காய் அவருக்கு தானமாக கொடுத்தான். அவரும் அந்த புடலங்காயை வாங்கிட்டு போய் புடலங்காய் கூட்டோ கரமுதோ பண்ணி சாப்பிட்டார். இப்படி ஒரு நாளைக்கு ஒரு புடலங்கான்னு தினந்தோறும் ஒரு வேதம் படித்தவருக்கு தானம் பண்ணான். அடுத்த ஜென்மத்தில் பார்த்தா அவன் பெரிய சக்கரவர்த்தி ராஜாவாக போய் பிறந்துட்டான். அந்த ராஜாவுக்கு வாழ்க்கையில் குறையே இல்லை, பெரிய செல்வந்தனாக இருக்கான். அவன் ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போனான். நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன் இந்த ஜென்மத்தில், இதற்கான காரணம் என்னன்னு என் ஜாதகத்தை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்கன்னா. ஜோசியர் எல்லாம் பார்த்துட்டு சொன்னார்ப்பா, போன ஜென்மத்தில் நீ ஒரு புடலங்காய் வியாபாரியாக கும்பகோணம் மார்க்கெட்டில் இருந்த, தினந்தோறும் ஒரு வேதம் படித்தவருக்கு ஒரு புடலங்கான்னு தானம் பண்ண, அதன் விளைவு தான் சக்கரவர்த்தி ஆயிட்ட. அப்படியா? நேராக அரண்மனைக்கு திரும்பி வந்தான். ஏய், மார்க்கெட்டில் இருக்க மொத்த புடலங்காயும் வாங்குங்கடா, ஊரில் இருக்க மொத்த வேதம் படித்தவாளையும் வர சொல்லு. ஒரு நாளைக்கு ஒரு வேதம் படித்தவருக்கு ஒரு புடலங்காய் கொடுத்தாலே சக்கரவர்த்தி யாரேன்னா, பல பல நாளைக்கு பல பல வேதம் படித்தவாளுக்கு பல பல புடலங்காயா தானம் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஊரில் யாரும் புடலங்காயே வாங்க முடியல. ஹோல்சேலாக அரண்மனையிலேயே புடலங்காய் வாங்கிட்டு போய் ஒரே புடலங்காய் தானம் அரண்மனையில் நடந்துகிட்டே இருக்கு. பார்த்தா ராஜா செத்து போயிட்டான். அடுத்த ஜென்மத்தில் பிறக்கிறான். கோயம்பேடு மார்க்கெட்டில் ஹோல்சேல் புடலங்காய் வியாபாரியாக வந்து பிறந்தானோ. அந்த ஜென்மத்தில் அப்புறம் ஒரு ஜோசியர்கிட்ட போனான். ஜோசியர்கிட்ட போய் கேட்டான், இந்த மாதிரி நான் புடலங்காய் வியாபாரியாக இருக்கிறேன், என்னுடைய முன் ஜென்மத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்க. அவர் சொன்னார், முதல்ல நீ கும்பகோணத்தில் புடலங்காய் வியாபாரியாக இருந்த, ஒரு வேதம் படித்தவருக்கு ஒரு புடலங்கான்னு தினந்தோறும் தானம் பண்ண, சக்கரவர்த்தி ஆயிட்ட. அப்புறம் பல பல வேதம் படித்தவாளுக்கு பல பல புடலங்கான்னு பல பல நாள் தானம் பண்ண, அதனால ஹோல்சேல் புடலங்காய் வியாபாரி ஆயிட்ட. அவன் கேட்டான், ஒரு நாளைக்கு ஒரு புடலங்காய் தானம் பண்ணாலே சக்கரவர்த்தி யாரேன்னா, பல பல பேருக்கு பல பல புடலங்காய் தானம் பண்ணதுக்கு நான் இன்னும் பெரிய தேவேந்திரனாகவே ஆயிருக்கணுமேன்னா. அவர் சொன்னார், பாருப்பா, நீ ஒரு புடலங்காய் வியாபாரியாக இருக்கும்போது அந்த லெவலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு புடலங்காய் தானம் பண்றன்னா அது ஒசத்தியான தானம். மன்னன் ஆனதுக்கு அப்புறம் தங்கம் வைரம் வெள்ளின்னு கொடுக்காம அப்பயும் உன் புத்தி அந்த புடலங்காலேயே போச்சுன்னா நீ ஹோல்சேல் புடலங்காய் வியாபாரியா தான் போறப்ப.